Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
Senior citizen maintenance case. பொதுவாகவே ஒரு சீனியர் சிட்டிசன் மெயின்டெனன்ஸ் ஆக்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து மெயின்டெனன்ஸ் கேட்பான்னா, தன்னை வந்து பராமரிக்க தவறின அவங்களுடைய பசங்க மீது அந்த சீனியர் சிட்டிசன் வந்து வழக்கு வந்து தொடரலாம். வழக்கு தொடர்ந்து அவங்க வந்து மந்த்லி வந்து தன்னை பராமரிக்கிறதுக்கான மெயின்டெனன்ஸ்க்கான அமௌண்ட்டை வந்து கேட்கலாம். ஸோ CRPC 125ல இதற்கான ப்ரொவிஷன் இருக்குது. அதே மாதிரி சீனியர் சிட்டிசன் ஆக்ட்லேயும் இதற்கான ப்ரொவிஷன் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒரு நபர் வந்து கேட்குறாரு, தனக்கு வந்து கிட்டத்தட்ட 65 வயதாகுது. இப்போ இந்த சமயத்தில் வந்து அவர் வந்து அவரோட பையனோட பாதுகாப்பில் இருக்கார். பட் அந்த பையன் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த ஃபாதர் அண்ட் மதர் வயசான இந்த சீனியர் சிட்டிசனை மற்ற அவரோட குடும்ப உறுப்பினர்களோ இல்லை சைப்ளிங்ஸ் அண்ட் then வந்து உடன் பிறந்த மற்ற நபர்களோ பார்க்கறதுக்கு அனுமதிக்க மாட்டேன்றாரு. ஸோ வேறு வேறு காரணங்களுக்காக, ஏன்னா இவங்க அவங்களோட வீட்டில் இருக்கிறதுனால நிறைய நபர்கள் வந்தால் இவருக்கு வந்து சில ப்ராப்ளம் ஏற்படுறதுனால அதை காரணமாக வைத்து அவங்கள யாருமே அனுமதிக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு வழக்கை பார்ப்போம். இதே மாதிரி ஒரு வழக்கில் வந்து சீனியர் சிட்டிசன் பார்க்கறதுக்கு மறுக்கப்படுற அந்த உறவினர்கள் அண்ட் then வந்து அவங்களுக்கு கூட பிறந்த நபர்கள் வந்து ஒரு வழக்கை தொடர்றாங்க. அந்த வழக்கில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வழக்கில் என்ன நடந்தது, ஸோ அந்த பிட்டிஷனில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க, இதற்கான ஜட்ஜ்மெண்ட் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த வழக்கிலோட பிட்டிஷனர் வந்து பார்த்திங்கன்னா அந்த உறவினர்களில் ஒரு நபர் ஆப்போசிட் பார்ட்டியான அந்த முதியவரான சிட்டிசனை வந்து அவருடைய சன் கண்ட்ரோலில் அவங்க வந்து இருக்கிறாங்க. பட் இந்த நபர்களை வந்து பார்க்க அனுமதிக்க மாட்டேன்றாரு. தன்னை அவருக்கு வந்து நான் வந்து ரெகுலராக வந்து நான் வந்து மீட் பண்ணணும், because வந்து என்னுடைய பிரதர் அவர், நான் வந்து அவருடைய கூட பிறந்த ஒரு சைப்ளிங்ஸ் அண்ட் then relatives யாராக வேணால் இருக்கலாம், பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறதுக்கு டினை பண்ணுறாங்க. எனக்கு விசிட்டிங் ரைட்ஸ் வேணும், நான் வந்து வீக்லி அண்ட் then monthly இந்த மாதிரி வந்து அவரை வந்து பார்க்கணும்னு சொல்லி ஒரு பிட்டிஷனை வந்து குறிப்பிடுறாங்க. இதை வந்து அந்த சன்னுக்கு வந்து அனுப்புகிறாங்க. அந்த சன் வந்து டினை பண்ணி டிஃபென்ஸ் எடுக்கிறாரு. அவர் சில காரணங்களை வந்து குறிப்பிடுறாரு. ஸோ இது நிறைய பேர் வர்றதுனால அவருக்கு வந்து அவருக்கு ஏற்படக்கூடிய மன உளைச்சல் அண்ட் then வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இது எல்லாமே வந்து முன் வைக்கிறாரு. பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அக்கார்டிங் டு சிட்டிசன் ஆக்டில் வந்து ஒரு நபரை வந்து விசிட்டிங் பண்ணுறதுன்றது அவங்களுக்கு not only அவங்க கூட பிறந்த இல்லை கண்ட்ரோலில் இருக்க ஒரு நபருக்கு மட்டும் இல்லை, அவங்களுடைய சைப்ளிங்ஸ் இருந்தாலும் சரி, ரிலேட்டிவ்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்களுடைய பசங்களே ஒருத்தரோட கண்ட்ரோலில் இருக்கார், இன்னொருத்தர் வந்து வேறு இடத்துல இருக்கார். பட் இவரை வந்து பார்க்கணும்னு சொன்னால் அவங்க கண்ட்ரோலில் இருக்கிறதுனால விட மாட்டேன்றாங்க. இது எல்லாத்துக்குமே விசிட்டிங் ரைட்ஸ் வந்து சட்டத்தில் இடம் இருக்கான்னு கேட்டால் இருக்குது. ஸோ இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபுனல், மெய்டன் ட்ரிபுனல் கிட்ட வரும்போது அந்த ட்ரிபுனல் வந்து ஆர்டர் பண்ணுறாங்க, இந்த விசிட்டிங் ரைட்ஸ் கொடுக்குறாங்க. இந்த 2 வீக்ஸ் ஒன்ஸு அந்த பர்சனை வந்து சீனியர் சிட்டிசனை சந்திக்கிறதுக்கு அந்த சன் அவர் வீட்லேயோ இல்லை அவர் குறிப்பிடுற ஒரு இடத்துலையோ இல்லை அந்த அவங்க சீனியர் சிட்டிசன் விருப்பப்படுற ஒரு இடத்துலையோ சந்திக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஸோ இதை எதிர்த்து இந்த சன் வந்து இந்த கேஸை வந்து ஹைகோர்ட்டுக்கு மூவ் பண்ணுறாரு. ஸோ அகைன் இந்த வழக்கை வந்து ஹைகோர்ட் விசாரிக்கிறாங்க. அண்ட் then வந்து ஹைகோர்ட் வந்து இதை பற்றி விரிவான விளக்கத்துக்காக ஒரு அமிக்கஸ் குரியா அப்படின்னு சொல்லக்கூடிய அட்வொகேட், உள்ளே இருக்க ஒரு அட்வொகேட், சீனியர் அட்வொகேட்டை கோர்ட்டுக்கு ஆலோசனை கொடுக்கறதுக்காக அந்த நீதிமன்றம் வந்து கூப்பிடுறாங்க. அப்போ அந்த சீனியர் சிட்டிசன் அமிக்கஸ் குரியாக வந்த ஆலோசனை கொடுக்கக்கூட வந்த அட்வொகேட் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பொதுவாகவே பல்வேறு வழக்கில் ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட்லேயும் சரி இந்த மாதிரியான வழக்குகளில் ஒரு நபரை பார்க்கறதுக்கு, அதுவும் முக்கியமாக சீனியர் சிட்டிசனை பார்க்கறதுக்கு பொதுவாகவே அவர் விருப்பப்படக்கூடிய எந்த நபராக இருந்தாலும் விசிட்டிங் ரைட் தாராளமாக கொடுக்கணும். அதே சமயத்தில் ஒரு சீனியர் சிட்டிசனாக இருக்கக்கூடிய பர்சன் அவர் சொந்த மகனோ இல்லை மகளோ மட்டுமல்லாமல் அவங்களுடைய சைப்ளிங்ஸ் அண்ட் then relatives பார்க்கறதுக்கு அவங்களுடைய உரிமை. அதே மாதிரி ஒருவர் கண்ட்ரோலில் இருக்கிறதுனால அவங்க பாதிக்கப்படுவாங்கன்றதுக்காக இவங்க பார்க்காம இருக்க முடியாது. ஸோ சட்டத்தில் இதற்கான வழிவகைகள் இருக்குது. அதனால் வந்து தாராளமாக விசிட்டிங் ரைட்ஸை கொடுக்கலாம்னு சொல்லி அவர் ஆலோசனை கொடுக்குறார். இந்த ஆலோசனை பேரில் ஏற்கனவே ட்ரிபுனல் வழங்கின அந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டையே இவங்களும் வந்து பாஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலிமா என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, சீனியர் சிட்டிசன் நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து இந்த கொஷின்ஸ் வந்து ரைஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஒருவரை பார்க்கறதுக்கு விசிட்டிங் ரைட் தாராளமாக அவங்களுக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது. ஸோ ரைட்ஸ் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க, ரைட்ஸ் தாராளமாக இருக்குது. ஒருத்தர் கண்ட்ரோலில் இருக்கிறதால பார்க்கக்கூடாதுன்ற மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.